வணக்கம், welcome to lateral Kalvi. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து அறிஞர்கள் சொல்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா வந்து தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாள் அப்படியே கடந்து போயிடும், அவ்வளோதான். ஆனால் இந்த தமிழ் அப்படிங்கிற அந்த ஒரு மொழி, அந்த மொழிக்காக நாம் என்ன செஞ்சோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளோட எண்ணங்கள், நம்ம நினைக்கிறது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இந்த தாய்மொழியாகிய தமிழில் தான் நம்ம வந்து நம்ம வெளிப்படுத்துகிறோம், ஓகேங்களா? அப்படி அந்த தமிழ் இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லை. நம்மளோட அத்தனை சந்தோஷம், மகிழ்ச்சி, துக்கம், வெறுப்பு, விருப்பு, கோபம், பாசம் எல்லாமே நம்ம என்ன எந்த மொழியில வெளிப்படுத்துறோம்? இந்த தமிழ் மொழியில வெளிப்படுத்துறோம். அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்னா ஏதாவது ஒரு கான்ட்ரிபியூஷன், ஏதாவது ஒரு நம்ம வந்து அதுக்காக செஞ்சாகணும். அதை வந்து நம்ம படைப்புகள் மூலமாக செஞ்சாகணும்னு அவசியம் இல்லை. யாராவது ஒரு படைப்பாளிகளை நம்ம வந்து கொண்டாடினாலே அதுவே போதும், ஓகேங்களா? யாராவது தமிழில் எழுதும் பொழுது அந்த எழுத்தாளர்களோட அந்த நூல்களை வாசித்து அந்த அவங்களோட ஸ்பீச்சை கேட்டு அதெல்லாம் நம்ம அது ஒரு வகையான கான்ட்ரிபியூஷன்ஸ் தான். ஏன்னா நம்ம படைக்கிறது மட்டுமே நம்ம கான்ட்ரிபியூஷன்ஸ் இல்லை, கேட்கறதும் தான் கான்ட்ரிபியூஷன்ஸ் தான். அதுவும் ஒரு வகையான கல்வி தான், ஓகேங்களா? இப்போ நான் என்ன படிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிலப்பதிகாரம் படிச்சுட்டு இருக்கேன், ஓகேங்களா? சிலப்பதிகாரம் இது எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுஜாதா ஐயா அவர்கள் எழுதுனது தான் இந்த புத்தகம். இது ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் சிலப்பதிகாரத்தை கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட முதல் காப்பியம், தமிழ் காப்பியம்னு சொல்லுவாங்க. இந்த தமிழ் காப்பியம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழர்களோட வாழ்க்கை முறையை அவ்வளோ அழகாக எழுதியிருக்காரு. இளங்கோவடிகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆள். தமிழ் புலவர்கள்ல, தமிழ் எழுத்தாளர்கள்ல, சங்ககால புலவர்கள் எல்லாத்துலேயும் மிக முக்கியமான ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள். ஏன்னா அவரோட தமிழ் அவ்வளோ அழகா இருக்கும். அந்த தமிழோட அந்த நடை இருக்கு பாருங்க, இது வசன நடையில் எழுதப்பட்டிருக்கும். அவ்வளோ விவரிப்பு, அவ்வளோ வர்ணனை, அப்படியே வந்து அப்படியே சரளமா அப்படியே கொட்டுது, அப்படியே சடக் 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 சடக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் அவ்வளோ அழகா எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறது. கிட்டத்தட்ட இது ஒரு நாடகமாக எழுதியிருப்பாரான்னு எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு. நாடக முறையில் அப்படி எழுதப்பட்ட அவ்வளோ ஒரு வர்ணனை, அவ்வளோ விவரிப்பு, ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவ்வளோ ஒரு அழகான ஒரு என்ன சொல்றது, மொழியை கையாண்டுற அந்த விஷயமும் கூட அவ்வளோ ஒரு ஒரு என்ன சொல்றது ரொம்ப ரொம்ப ஆழமா இருக்கும். அதே போல அது ரொம்ப ரொம்ப எளிமையாகவும் இது இருக்கும். அந்த மாதிரி வந்து இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க இந்த மொழியை வந்து. என்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா சுஜாதா அது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இளங்கோவடிகளோட சிலப்பதிகாரம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நாமு வேங்கடசாமி நாட்டார் அப்படிங்கிறவர் வந்து எழுதப்பட்ட புத்தகம் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா விளக்கங்கள் அதிகமாக இருக்கும். இது வந்து எங்கன்னா விளக்கங்கள் ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்குது. ரெண்டு புத்தகம் நம்மள்ட்ட சிலப்பதிகாரம் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கிண்டலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிலப்பதிகாரம் வந்து வசன நடையில வந்து நான் இது இருக்குது, ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா கதை வடிவில் ரொம்ப ரொம்ப எளிமையான கதை மாதிரியே இருக்கும், கதை படிக்கிற மாதிரியே இருக்கும் இது. ஸோ இந்த மூணு இதில் தான் நான் வந்து இதை படிச்சுட்டு இருக்கேன். நீங்களும் வந்து ஏதோ ஒரு கான்ட்ரிபியூஷன், ஏதோ ஒரு புக்கு உங்களுக்கு தேவைப்படுற புக்கு வந்து நீங்கள் எடுத்து படிக்கலாம். ரொம்ப ரொம்ப இது பாரதியார் சொல்லுவார், நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த சிலப்பதிகாரம் நெஞ்சை அள்ளும். இது அவ்வளோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகமும் கூட. தமிழ் ஒரு வரலாற்றுல இந்த புத்தகம் மாதிரி ரொம்ப ரொம்ப ஆத்மார்த்தமா அதை வந்து அவ்வளோ ஒரு விவரிப்போட வர்ணனையோட எழுதப்பட்ட புத்தகம் எதுவுமே இல்லை. சிலப்பதிகாரம் அதில் ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். வாங்கி எல்லாரும் படிங்க, ஓகேங்களா. இந்த தமிழ் புத்தாண்டில் வந்து நீங்கள் ஏதோ ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோங்க, ஓகேங்களா. எந்த உறுதிமொழியுமே வந்து அந்த தமிழுக்கான அந்த கான்ட்ரிபியூஷனாக இருக்கணும். அந்த தமிழ் மொழியை நம்மளால் ஏதாவது ஒரு சின்ன பங்காது நம்ம அடுத்த தலைமுறை கொண்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை நம்ம வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல நம்ம இருக்கணும். அவ்வளோதான், சிம்பிளான விஷயம்தான். இதை தொடர்ந்து நீங்கள் பயிற்சி பண்ணும் பொழுது தமிழ் மொழி தன்னைத்தானேயே புதுப்பிச்சுக்கும், உங்களை வச்சுக்கிட்டு அது புதுப்பிச்சுக்கும், ஓகேங்களா. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.